குருஷேத்திர போரில் வெற்றி பெற்ற தர்மர் பெரிய வேள்வி செய்தார். வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்னாது வாரி வழங்கினார். எல்லோரும் அவரை போற்றி புகழ்ந்தார்கள். தன்னை போல வாரி வழங்கியவர் யாரும் இல்லை என்ற தற்பெருமை அவருக்கு ஏற்பட்டது. வேள்வி நடந்த இடத்திற்கு கீரி ஒன்று வந்தது. அதன் வலப்பக்கம் பொன்னிறமாக பளபளவென்று மின்னியது. இடப்பக்கம் மற்ற கீரிகளுக்கு உள்ளது போல சாம்பல் வண்ணத்தில் இருந்தது. வேள்வியில் எஞ்சியிருந்த பொருட்கள் மீது விழுந்து புரண்டது அது. இந்த வேள்வியையா எல்லோரும் புகழ்ந்து பேசுகிறார்கள்? அந்தணர் குடும்பம் அளித்த ஒருபடி சோளமாவிற்கு இந்த யாகம் ஈடாகாது. இங்கே வந்து ஏமாந்து போனேன் என்று உரத்த குரலில் சொன்னது. கீரியே, அடக்கமாக பேசு. எங்கே வந்து என்ன பேச்சு பேசுகிறாய் என்று அங்கே இருந்தவர்கள் அதை அதட்டினார்கள். நான் சொல்வதை கேட்டு நீங்களே முடிவு சொல்லுங்கள். சில ஆண்டுகளுக்கு முன் ஓர் ஊரில் கொடிய பஞ்சம் நிலவியது. அந்தணர் குடும்பம் ஒன்று 4 நாட்களாக பட்டினி கிடந்தது. அந்த அந்தணருக்கு சிறிது சோளமாவு கிடைத்தது. பசியுடன் இருந்த அவரும் மனைவியும் மகனும் மருமகளும் அதை உண்பதற்காக அமர்ந்தனர். சோளமாவை நால்வர்க்கும் பங்கிட்டாள் மனைவி. அவர்கள் உண்ண தயாரானார்கள். அப்பொழுது 10 நாட்களாக பட்டினி, பசி உயிர் போகிறது, சாப்பிட ஏதேனும் தாருங்கள் என்ற குரல் கேட்டது. உள்ளே வாருங்கள், எங்களுடன் அமர்ந்து உண்ணலாம் என்று அன்புடன் அழைத்தார் அந்தணர். தள்ளாடும் முதியவர் ஒருவர் உள்ளே வந்தார். அவரை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. முதியவரே, அமருங்கள், என் பங்கு சோளமாவை உண்டு பசியாறுங்கள் என்று தன் பங்கை தந்தார் அவர். அதை உண்டு முடித்த முதியவர், நீங்கள் தந்த உணவு என் பசியை ஆற்றாமல் கிளறிவிட்டது. மேலும் சாப்பிட தாருங்கள், இல்லையேல் நான் பசியால் இறந்து விடுவேன் என்றார். அந்தணர் மனைவி தனக்காக வைத்திருந்த சோளமாவை அவரிடம் தந்தாள். அதை உண்டும் அவர் பசி ஆறவில்லை. மூன்றாவதாக மகனும் தன் பங்கு சோளமாவை அவரிடம் தந்தான். அப்பொழுதும் அவர் பசி ஆறவில்லை. மருமகளும் தன் பங்கு சோளமாவை தந்தாள். அதை உண்டதும் அவர் பசி ஆறியது. அவர்களை வாழ்த்திவிட்டு அங்கிருந்து சென்றார். பசி தாங்க முடியாத அவர்கள் நால்வரும் ஒருவர் பின் ஒருவராக இறந்தார்கள். அவர்கள் கொடைச்சிறப்பை அறிந்த இந்திரன் அவர்கள் முன் தோன்றினான். அவர்களை தேவர் உலகத்திற்கு அழைத்துச் சென்றான். தற்செயலாக நான் அங்கே சென்றேன். சிந்தி கிடந்த சோளமாவின் மேல் விழுந்து புரண்டேன். அந்த மாவு என் முதுகின் வலப்பக்கத்தில் ஒட்டியது. அவை ஒட்டிய இடம் பொன்னிறமாகி விட்டது. என் உடலின் இடப்பக்கத்தையும் பொன்னிறமாக்க நினைத்தேன். தருமர் செய்யும் வேள்வியை எல்லோரும் புகழ்ந்து பேசினார்கள். என் முதுகின் நிறம் மாறும் என்ற ஆர்வத்துடன் இங்கே வந்தேன். எந்த பயனும் இல்லை.
அந்தணர் குடும்பம் தந்த வடி சோளமாவிற்கு ஈடாகுமா இந்த வேள்வி என்றேன் என்றது. இதை கேட்ட தருமரின் தற்பெருமை நீங்கியது. கீரியே, உன்னால் நான் நல்லறிவு பெற்றேன். தன்னிடம் உள்ள பொருட்களை கொடுப்பது கொடையாகாது, தன்னையே கொடுப்பதே கொடை என்பதை புரிந்து கொண்டேன். இனி எந்த நிலையிலும் ஆணவம் கொள்ள மாட்டேன் என்று பணிவுடன் சொன்னார்.